Hi, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, மூட்டு வலிக்கு வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய சில சிறந்த பயிற்சிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு என்னென்ன பார்த்துட்டிங்கன்னா, ஒரு எண்பத்தாறு வயசில் ஒரு தாத்தா முட்டு வலியில் ட்ரீட்மெண்ட்டு வர்றாரு. அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது ஃபஸ்ட் டைமாக அவருக்கு எண்பத்தாறு வயசில் தான் அவருக்கு முட்டு வலி வந்துருக்கு. ஓகேங்களா? ஆனால் நம்மளுடைய சாப்பாடு, நம்மளுடைய பழக்க வழக்கங்களுக்கு நமக்கு இந்த வயசுலேயே முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலேயே நமக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. ஓகேங்களா? அப்போது நமக்கு அப்போ தான் ஒரு சில சிம்பிளாக ரெண்டு மூணு எக்ஸசைஸ் வந்து சொல்லித்தரலான்னு தோணுச்சு. இந்த சிம்பிளான எக்ஸசைஸ் நம்ம வீட்டில் இருந்தே பண்ணிக்கலாம். முட்டு வலி வராமல் இருக்கல இருக்க பண்ணலாம். அதே மாதிரி முட்டு வலி வ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கள இதை முயற்சி பண்ணலாம். ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும்போது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஓகேவா? டவலை இந்த மாதிரி ரோல் பண்ணி முட்டிக்கடியில் வச்சுட்டு முட்டியை நல்லா அழுத்தி டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் முதல் எக்ஸசைஸ். இதை மூணு தடவை பண்ணணும். இது நமக்கு குவாட்ரிசெப்ஸுங்கிற மசில் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரிலாக்ஸ்டாக ஒரு பண்ணும்போது ஒரு பத்து தடவைலேருந்து பதினஞ்சு தடவை வரைக்கும் பண்ணலாம் இந்த எக்ஸசைஸ். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அதே மாதிரி ரோல் பண்ண டவலை குதிகாலுக்கு அடியில் வச்சு குதிகாலை நல்லா அழுத்தணும். அழுத்தி டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். இதை மாதிரி பத்து முறையிலிருந்து பதினஞ்சு முறை பண்ணணும். இப்படி பண்ணும்போது நம்ம தொடையில் அடியில் இருக்கிற ஹாம்ஸ்ட்ரிங்கிற மசில் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இது ஸ்ட்ரைட் லெக் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து முட்டியை மடக்காத அப்படியே ஸ்ட்ரைட்டாக தூக்கி ஹோல்ட் பண்ணணும் டென் செகண்ட்ஸ். இது ஹாம் இந்த குவாட்ரிசெப்ஸுக்கு ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ். இதுவும் குவாட்ரிசெப்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது அடுத்து பண்ணுறது short arm exercise for quadriceps. நம்ம இது நம்ம இந்த மாதிரி உட்காந்துட்டு இந்த காலை மடக்கி அப்படியே நல்லா நிமித்து தூக்கிட்டு டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணி இதே மாதிரி ஒரு பத்து முறை பண்ணணும். ஓகேவா?